சூட்சமம் அது தன் வேலையை தன் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கும் என்னும் சித்தன் கூற்றை யாம் விஸ்வாமித்திரன் வந்துரைக்கின்றோம். நல் நிகழ்வாய் கண்ட நாளிகையை கொண்ட நாளிகையாய் சபையோடு வந்து அமர்ந்தோர்கள் அந்நாளிகை பொழுதுதனிலே அர்த்தநாரீஸ்வர நிலையையும் இரு நிலையை ஒரு நிலையாய் வாலை சித்தன் நிலையில் காண்கின்ற அற்புத சூட்சம நிலை உள்ளுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் விஸ்வாமித்திரன் உரைத்த கூற்றை யாமே ஊர்ஜித கூற்றாய் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
மகரிஷியே நமோ நமக.
ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அசைவும் ஆற்றல் கொண்டு சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட யுகம் கடந்த புண்ணிய நிகழ்வின் மூலமாகவே ஒவ்வொரு செயலும் நிகழ்கிறது என்கின்ற நிலைக்குள்ளிருந்து காண்போர்கள் உள் சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவித்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
மகரிஷியே நமோ நமக.
இயல்பில் அமர்ந்து உரையாடுக சித்தனூர்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சொன்ன கூற்று வந்து மெய்ப்பிக்கிறதுக்கு காட்சிகள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கும் காணா நிகழ்வு, சித்தா நிகழ்வு. சித்தர்கள் வந்து இப்போ இடையிடையே பேசுறது வந்து அது எங்கேயும் நடக்காது. கைலாய காட்சி.
சிவ இரவு பெருவிழாவிலிருந்து அகத்தியன் வேண்டி பெற்ற அற்புதமான சிவ அர்ப்பணிப்பு சிவ பரிசாகும் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்காக அவன் சபைக்குள் இருந்து பணியாற்றுவோர்களுக்காகவும் அகத்தியன் வேண்டி பெற்ற அற்புதமான பொக்கிஷம் என்று இந்நிகழ்வை என் இயல்பு நிகழ்வை விஸ்வாமித்திரன் தெரிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்திர மகரிஷி
ஓம் அகத்தீசாய நமக. எங்கேயாச்சும் இப்படி சித்தர்களோட உட்கார்ந்து ஒன்னா உட்கார்ந்து பேசக்கூடிய நிலை, பார்க்கக்கூடிய நிலையில் எங்காச்சும் இருக்கான்னு உணர்ந்துக்கோங்க. கனப்பொழுதும் அந்த நினைவு உங்கள்கிட்ட வரணும். அப்படின்னா தான் சபையோட மாண்பு எல்லாருக்கும் தெரியும். பேராட்
அகமகிழ்வோடே அகமகிழ்வோடே அமர்ந்திருக்கின்றோம் அனைவரும். வரும் சீடர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை பெரிதல்ல, எண்ணி நிற்கும் அந்நிற்கை பெரிதென்று விஸ்வாமித்திரன் யாம் தெரிவிக்கிறார்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
மகரிஷியே நமோ நமக. மகரிஷியே நமோ நமக. சீற்றம் கொன்ற மகரிஷி மாற்றம் செய்ய அமர்ந்த மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் சபை இது. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. உயர் முனியே போற்றி, உன்னத பெருமுனியே போற்றி, உத்தம சபையை சத்திய மகா சபையை அதன் வழியில் நடத்தி செல்கின்ற அற்புதமான பேராற்றலை பெருங்கருணை வடிவமே போற்றி போற்றின்னு எல்லாரும் விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்கி நில்லுங்க.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
ரிஷியே நமோ நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
ராஜரிஷியே நமோ நமக. நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகா சபை அமர்ந்தவனே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
சபை உள் நுழைகையில் யாம் சபையென்று அறியாத நிலையில் உள்நுழைகையில் இது என்ன, இது என்ன சபை, இது வேறு என்ன சபை, எம் ஐயன் அமர்ந்த தலம் விட்டென்று உள் யாம் நுழைகின்ற பொழுது அமர்ந்த ஒரு சீடனின் தவ வலிமையை கண்டோ யா. ஒரு சீடன் தவ வலிமையே பேராற்றலுக்குரிய சிவபெருமானுடைய வலிமையை மிஞ்சுகின்றவாறு அமர்ந்த அத்தலமாக இருக்கின்ற பொழுது இத்தலத்தினுடைய ஆசான் அவன் எவ்வாற்றல் பெற்றவனாக இருப்பான் என்று உற்று நோக்குகையில் கண்டோம் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலை. ஆகவே அமர்ந்தோம், அமர்ந்து அருள் பாலிக்கின்றோம். சிவ சீடர்களுக்கும் சித்தனவன் உள்ளுக்குள் இருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலுக்கும் யாம் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ரிஷியே நமோ நமக.
மகரிஷியே நமோ நமக.
விஸ்வாமித்திர மகரிஷி நமோ நமக.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. பேரானந்த நிலையிலே பெரும் கருணை நிலையிலே பேராட்சி புரிகின்ற பெருமகா சபையில் பெருமிதமாக அமர்ந்து பெரும் ராஜ்யத்தை ஆளுகின்ற அகத்தியனின் துணையாய் அமர்ந்தவனே அற்புதம் நிகழ்த்துவனே விஸ்வமித்ராய நமோ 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 நமக என அற்புதமான சிவவன கணங்களையெல்லாம் சித்தவன கணங்களையாம் சித்த கூட்டங்களையாம் ஒருங்கிணைத்து உயர்வாக வழி நடத்துகின்ற உன்னத உயர் சபையில் அமர்ந்த உத்தம பெருமுனியே நமோ நமக. விஸ்வமித்ர அற்புதமான அரிய ராஜ்யத்தை, அற்புத ராஜ்யத்தை, இறை ராஜ்யத்தை, இறை மகா ராஜ்யத்தை அற்புதமாக கண்காணித்து வரும் நிலை கொண்ட மாந்தர்களின் மன நிலைகளை உள்புகுந்து அதை ஆராய்ந்து அற்புதமாக அகற்றி நிற்கின்று அகற்றி நின்று அகத்தின் உள் அற்புதமாக சபையை அமர வைத்திருக்கின்ற சீடர்களுக்கு நொடிப்பொழுதும் தாமதிக்காமல் அனுக்கிரகம் வழங்க அற்புதமாக சித்தர் படைகளை திரட்டி விடுகின்ற அற்புதமான நிகழ்வு நடந்தேறி வருகின்ற சபையில் அமர்ந்தவனே நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி உயர்ந்தேறி உன்னத பெரு நிலை ஏறி நிற்கின்ற அற்புதமான சபையில் அமர்ந்த மகரிஷியின் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம்.
எம் இணை நிலை கொண்டோன், எம் இணை நிலை கொண்டோன், என் நிலை கொண்டவனாயினும் அவனுக்கு எம் நிலைக்கு மேலுள்ள நிலைதனை யாம் வழங்கி அவனுக்கு அருள் பாலிக்கின்ற அற்புதமான சபையாகும் சிவசூட்சம நூலிலிருந்து ஆதி கைலாய இறை பிரம்மாண்ட நாயகனின் இறை வேலையிலிருந்து என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவிக்கிறோம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
மகரிஷியே நமோ நமக.
இதுபோன்று அற்புத தவ ஆற்றலை மேலெழுப்பி உரையாடும் ஆதி சிவ சூட்சம நூல் இன்னும் வரும் காலங்களில் உலகெங்கும் பரவி நிற்கும் பரவி நிற்கும் வேலைதனில் சிவசபை உலகை ஆண்டு நிற்கும் என்னும் கூற்றினை விஸ்வாமித்திரன் யாம் உரைத்து அமர்கின்றோம் அமர்கின்றோம்.
சினம் கொண்ட மகரிஷி குணம் கொண்ட அமர்ந்து குணம் கொண்டு அமர்ந்த மகா சபை இது என்கின்ற பெரும பெருமிதத்துடனே அவர் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஆனந்த பெரும் கூத்தாடி அற்புத சிவ கூத்தாடி சித்த அகத்திய கூத்தாடி அமர்ந்த அற்புதரே போற்றி போற்றி என போற்றி புகழ்கிறோம்.
ஏகோபித்த நாயகனது ஏகாதசி திதி பெருவிழா.